நந்திமா நந்திமா, ரொம்ப நந்திமா. இந்த காலத்துல அடிக்கடி பார்த்து பேசி எடுத்து இருக்க வேலையை பிறந்த நாளை மறந்து போயிடாவ. ஆனா நீ பரவாயில்லையே, நம்ம ஒன்னோ ரெண்டோ தடவை தான் பார்த்து பேசியிருப்போம். இந்த அக்காவோட பிறந்த நாளை ஞாபகம் வச்சு வாழ்த்து சொல்றியே, ரொம்ப நன்றிமா. என்னக்கா இப்படி சொல்லிட்டிய? உங்க பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லாம என்னால எப்படி இருக்க முடியும்? நேத்துக்கு ராத்திரியில இருந்தே பாத்துக்கிட்டே இருந்தேன், எப்படா விடியும் எப்படா விடியும் போன் பண்ணி அக்காவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணுமேனி. ராத்திரி நான் ஒழுங்காவே உறங்கல தெரியுமா? எப்படா விடியும் உங்களுக்கு போன் பண்ணி பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுவோன்னு தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதான் காலையில விடிஞ்ச உடனே முத வேலையா உங்களுக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லிட்டேன். இனிமேதான் நான் வீட்டில் உள்ள வேலையே செய்ய போறேன். சரிக்கா, அப்ப நான் போனை வச்சிரட்டா? இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள். மருமக கூட யாரு கூடயும் சண்டை போடாம எடுத்து இருங்க. காலையில கோயிலுக்கு போயிட்டு வந்து கடவுளோட ஆசீர்வாதத்தை வாங்குங்க. மருமகிட்ட சொல்லி நல்லா பிரியாணியா செஞ்சு நல்லா வயிறார சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. என்னக்கா, நான் வச்சிரட்டா அப்போ? ஆ சரிம்மா தங்கச்சி, நீ சொல்ல மாதிரியே செய்கேன். சரி அப்ப வை. எத்தே, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ரொம்ப thanks மருமோளே. யாரத்தே போன்ல? காலையில இருந்து ஒரே பிறந்தநாள் வாழ்த்தா தான் இருக்கும் போல. எங்க மருமோளே, என் பிறந்த நாளெல்லாம் யாரு இங்க ஞாபகம் வச்சுட்டு போன் பண்ண போறா? அப்ப இவ்வளவு காலையிலே உங்களுக்கு போன் பண்ணி வாழ்த்து சொன்னது யாரத்தே? அதுவா மருமோளே, நான் ஸ்கூல் படிக்கும் போது எனக்கு அடுத்த கிளாஸ்ல படிச்சவா, என்னை விட ஒரு வயசு சின்ன பிள்ளை. எப்ப பார்த்தாலும் என்னைய அக்கா அக்கானி ஸ்கூல்ல இருந்தே பின்னாடியே வருவா. இப்ப வரைக்கும் என் பிறந்த நாளை மறக்காம அவ தான் வருஷம் வருஷம் கரெக்டா காலையிலேயே போன் பண்ணி வாழ்த்து சொல்லிட்டு இருக்கா தெரியுமா? அப்படியாத்தே, பரவாயில்லையே, உங்களே ஞாபகம் வச்சிருக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லுங்க. என்ன மறுமொழி சொல்லுங்க? அப்ப நீ என்ன ஞாபகத்துல வச்சிருக்க மாட்டியாகும்? எத்தே, நான் வேற இல்லத்தே, நான் தான் எப்பவும் உங்க கூடயே தானே இருக்கேன். உங்க கூட இல்லாம உங்களை ஒருத்தவங்க ஞாபகம் வச்சிருக்காங்கல்ல, அதை சொன்னேன். அதை விடுங்கத்தே, இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள், அதனால இன்னைக்கு நான் உங்களுக்கு மட்டன் பிரியாணி வச்சு தரலான்னு இருக்கேன். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு உங்க பிறந்த நாள் பரிசா தங்க நகை எடுத்து தர போறேன். அப்படியா மருமலை, அவ்வளவு பாசமா என் மேல? கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாத்தே, இன்னைக்கு நான் உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு நீங்க பார்க்க தானே போறீங்க. ஆமாங்கத்தே, உங்க நகையெல்லாம் பீரோக்குள்ள தானே வச்சிருக்கிறீங்க? ஆமா மருமலை, பீரோக்குள்ள தான் பாதுகாப்பா வச்சிருக்கேன். சரி சரி, அப்படின்னா சீக்கிரமா பீரோ சாவி கொடுங்க. எதுக்கு மருமலை பீரோ சாவி கேக்கா? எத்தே, நான் தான் உங்ககிட்ட இப்ப சொன்னேன்ல, உங்க பிறந்தநாள் பரிசா நான் இன்னைக்கு தங்க நகை எடுத்து தர போறேன்னு. நீங்க பீரோ சாவி தந்தா தானே என்னால உங்களுக்கு தங்க நகை எடுத்து தர முடியும்.